எவ்வளவு பொய்கள் வந்து இந்த போஸ்ட்மார்ட்டம் வரைக்கும் டீபங்க் பண்ணிருக்கு பாருங்க. கால் ரெண்டும் ரைட் ஆங்கிள் இருந்தது, பெல்விக் கர்டில் பிராக்சர் ஆயிடுச்சு, உடம்புல இருக்கிற எலும்பெல்லாம் பிராக்சர் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தெள்ள தெளிவா எழுதிருக்கு, எந்த விதமான பிராக்சர்ஸும் இல்ல. 150 கிராம் செமினல் ஃப்ளூயிட் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு ரொம்ப தெளிவா போஸ்ட்மார்ட்டம்ல போட்டிருக்காங்க, weight of the uterus is 150 கிராம்னு. Seminal ஃப்ளூயிடை எம்எல்ல மெஷர் பண்ணுவாங்க, மில்லி கிராம்ஸ்ல கிராம்ஸ்ல மெஷர் பண்ண மாட்டாங்கிற அடிப்படை கூட தெரியாம பல அரசியல்வாதிகள் பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. பிஜேபியை சார்ந்த அரசியல்வாதிகள், எதிர்கட்சிகள் குறிப்பாக பாஜக வந்து பொலிட்டிசைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. சம்பவம் நடந்த முடிஞ்ச உடனே அந்த சஞ்சய் ராய் அப்படிங்கிற குற்றவாளிய 12 மணி நேரத்துக்குள்ள Kolkata போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆகஸ்ட் 13ஆம் தேதி Kolkata ஹைகோர்ட்டே முன் வந்து இந்த கேஸ வந்து சிபிஐக்கு மாத்துது. 13ஆம் தேதி சிபிஐக்கு போயிடுச்சு. இன்னைக்கு என்ன தேதி? இன்னைக்கு 20ஆம் தேதி ஆகுது. ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒரு வாரமா சிபிஐ கிட்ட இருந்து ஏதாவது ஒரு அப்டேட் வந்திருக்கா? இத நிர்பயா 2 நிர்பயா 2ன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்ல? உங்களுக்கு கேவலமா இல்ல? இத நிர்பயா 2ன்னு நீங்க சொன்னீங்கன்னா, நிர்பயா 1 நடந்தது 2012, 2024ல இருக்கும். 12 வருஷமா எதுவும் மாறலன்னு தானே அர்த்தம். இங்க 11 வருஷமா யாருடைய ஆட்சி நடக்குது? உங்க கட்சியை சேர்ந்த தலைவர்களே வந்து பாலியல் சீண்டல்ல ஈடுபடுறாங்கல்ல. ஹத்ராஸ்ல நடந்தது உன்னாவுல குல்தீப் சிங் செங்கார் யாரு? பிஜேபி தலைவர். அவருக்காக இந்த கூட்டம் ஊர்வலம் தானே போச்சு. இங்க இருக்கக்கூடிய அந்த பிரின்சிபல் வந்து ஏதோ பார்னோகிராபி ரிங் ரன் பண்றாரு, அதை இவர் எக்ஸ்போஸ் பண்ணிடுவேன்னு சொல்றதுக்காக கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஒரு நர்ஸ் முன்னால தற்கொலை பண்ணிருக்கிறாங்க. 2-3 தற்கொலைகள் நடந்திருக்கு. இந்த இன்சிடென்ட்லயே ஆர்ஜிகார் மருத்துவமனையில பெண் மருத்துவர்களுக்கு ஆண் கால்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு தனியா ஒரு ரூம் அவங்க டெசிக்னேட் பண்ணி கொடுத்திருந்தாங்கன்னா அந்த அம்மா ரூம்ல போயிட்டு கதவு பூட்டிட்டு தூங்கி இருக்க போறாங்க. இந்த சம்பவம் நடந்திருக்கவே நடந்திருக்காது இல்லையா?
Kolkata வில் நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் ரேப் அண்ட் மர்டர் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுட்டு இருக்கு. குறிப்பாக மருத்துவர்கள் மத்தியில் எங்களுக்கு சேஃப் கிடையாது, நாங்கள் பல பேர் உயிரை காப்பாற்றுறோம், ஆனால் எங்களுக்கே இப்படி ஒரு நிலை அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியல அப்படின்ட்டு போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த போராட்டங்களை கலைக்கிற வகையில் போலீஸார் லத்தி சார்ஜ் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் எப்படி மேம் புரிஞ்சுக்கலாம்? நம்ம ஃபர்ஸ்ட் எந்த அளவுக்கு சேஃப்டி இருக்குன்னு நம்ம நினைக்கலாம் இங்கே ப்ரொட்டஸ்ட் பண்ணுறதுக்கும் சரி, இல்லை சுதந்திரமா இருக்கிறதுக்கும் சரி இந்தியாவில்?
நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு அரசாங்க மருத்துவமனையில ஒரு டாக்டர் எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வீதியில வந்து போராடுறாங்கன்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து மன உளைச்சல் இருக்கும். தினம் தினம் வந்து 12 மணி நேரம் 32 மணி நேரம் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சூழல்ல எங்களுக்கு பாதுகாப்பு இல்ல, எப்ப யார் எங்களை அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியல அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பேஷண்ட்ஸோட நிலைமை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து இந்த டாக்டர் வந்து பலியா இருக்கிறாங்க. இதை தாண்டி எவ்வளவு பேஷண்ட்ஸ்க்கு இது மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்ப அங்க வரக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்ல, மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்ல, ஒட்டுமொத்தமா பெண்களுக்கே அங்க பாதுகாப்பு இல்லைன்னா இதை கண்டிப்பாக கேள்வி கேட்க வேண்டியது, ஒரு அரசாங்கத்தை வந்து அக்கௌண்டபிள் ஆக்க வேண்டியது வந்து நியாயமான ஒரு போராட்டமா தான் நான் பாக்குறேன். பட் இது வந்து ஆரம்பிக்கும் பொழுது மருத்துவர்களுடைய ஒரு நியாயமான கோரிக்கையை முன்வைத்து ஒரு போராட்டமாக இருந்ததை இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாம் இதுல பூந்து இதுக்கு ஒரு அரசியல் சாயம் பூசி இன்னைக்கு வந்து அது ஒரு அரசியல் ஒரு பொலிட்டிக்கல் கலர் கொடுத்துட்டாங்களோ அப்படிங்கிறது தான் வந்து உண்மையிலேயே வருத்தமாக இருக்கு. வரக்கூடிய செய்திகள்லாம் பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு. சோ ஓரளவுக்கு இந்த இஷ்யூவை வந்து எதிர்கட்சிகள் குறிப்பாக பாஜக வந்து பொலிட்டிசைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் தோணுது, which is very unfortunate. ஏன்னா இதனுடைய கோரிக்கை, இந்த போராட்டத்துடைய அடிப்படை கோரிக்கை வந்து ஏதோ ஒரு இடத்துல டீரைல் ஆயிடுமோ அப்படின்னு தோணுது.
ஸோ பிஜேபி இதை பொலிட்டிசைஸ் பண்றாங்கன்னு நீங்க சொன்னீங்க. பட் நம்ம பழைய காலத்துல நடந்த விஷயங்கள்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா மணிப்பூரா இருக்கட்டும், அங்க ஜந்தர் மந்தர்ல நம்மளுடைய ரெஸ்ட்லெஸ் ப்ரொட்டஸ்டா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே பாஜகவினர் எதுவுமே வாயை திறக்கல அப்படின்றதான் மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருந்துச்சு. ஈவன் பிரதமர் அவர்கள் மேலேயே இந்த குற்றச்சாட்டை வச்சாங்க. இந்த முறை மட்டும் பேசுறதுக்கான நோக்கம் என்னவா இருக்கும்? பொலிட்டிசைஸ் பண்றதுக்காக மட்டும்தானா, இல்ல வேற ஏதாவது ரீசன்ஸ் இருக்கா மேம்?
பொலிட்டிசைஸ் பண்ணோம், டீஸ்டபிளைஸ் பண்ணோம், மம்தா பானர்ஜியோட கவர்மெண்ட்டை வந்து கலைக்கணும், இது தவிர வேற என்ன நோக்கம் இருக்கு அவனுங்களுக்கு? ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அவங்க எதிர்பார்த்துக்கிட்டே தானே இருப்பாங்க. இப்ப தமிழ்நாட்டுல கூட பண்ணலையா, ஒரு மாணவி இறந்து போனோம்னா கட்டாய மத மாற்றம் காரணமாக தான் அந்த குழந்தை இறந்து போச்சுன்னு சொல்லி இங்க ஒரு மலிவான அரசியலை வந்து அவங்க கையில எடுக்கலையா? இது அவங்க தொடர்ந்து எல்லா மாநிலங்களையும் அவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய நோக்கம் எதிர்கட்சியை குலைக்கணும். இதுக்கு வந்து அவங்களுடைய அடிப்படை சித்தாந்தமே அதுதான். அவங்களுடைய முன்னோர்கள் இந்த ஹிந்துத்வா சித்தாந்தத்துடைய ஐடியாலஜிஸ்ட் சாவர்கர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு பாருங்க, rape is a political tool அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரேப்ப வந்து ஒரு பொலிட்டிக்கல் டூலா நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை வச்சு அரசியல் பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறாரு. அவரோட புக்ல அவரே எழுதின வாசகங்கள் இது. நீங்க கூகுள் பண்ணி பாத்தீங்கன்னா கூட கிடைக்கும். அப்ப இதுதான் அவங்களுடைய அடிப்படை சித்தாந்தம். சோ இதுல வந்து அவங்களுடைய நோக்கம் வந்து பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும், உண்மையான குற்றவாளியை கைது பண்ணி அந்த தண்டனை வாங்கி கொடுக்கணும், இந்த மருத்துவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பை வந்து என்ஷூர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமா? அப்படி உண்மையிலேயே இதுதான் அவங்களுடைய நோக்கம்னா அதற்கான வேலைகள் அவங்க இறங்கி இருக்க மாட்டாங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க. சம்பவம் நடந்த முடிஞ்ச உடனே அந்த சஞ்சய் ராய் அப்படிங்கிற குற்றவாளிய 12 மணி நேரத்துக்குள்ள kolkata போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனா தொடர்ந்து வதந்திகளையும் பொய் செய்திகளையும் சமூக வலைதளங்கள்ல பரப்பி பரப்பி kolkata போலீஸ் மேலேயே ஒரு டிஸ்ட்ரஸ்ட் இருக்கிற மாதிரி ஒரு நிலைமைய வந்து மக்களுக்கு ஏற்படுத்திட்டாங்க. மக்களுடைய அந்த இமோஷன்ஸ இவங்க எந்த அளவுக்கு ட்ரிகர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ட்ரிகர் பண்ணி இன்னைக்கு உண்மையிலேயே இந்த கேஸ்ல 12 மணி நேரத்துக்குள்ள அவங்க வந்து குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 13ஆம் தேதி kolkata ஹைகோர்ட்டே முன் வந்து இந்த கேஸ வந்து சிபிஐக்கு மாத்துது. 13ஆம் தேதி சிபிஐக்கு போயிடுச்சு. இன்னைக்கு என்ன தேதி? இன்னைக்கு 20ஆம் தேதி ஆகுது. ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒரு வாரமா சிபிஐ கிட்ட இருந்து ஏதாவது ஒரு அப்டேட் வந்திருக்கா? எந்த அளவுக்கு ப்ரோக்ரஸ் பண்ணிருக்காங்க? இதுல கேங் ரேப் நடந்திருக்கு, இதுல வேற யாரெல்லாமோ இன்வால்வ்டு, டிஎம்சி எம்எல்ஏ உடைய ஒரு பையன் அவன் இன்டர்னா இருக்கிறான், அவன் இன்வால்வ்டு, இப்படி எவ்வளவு வதந்திகள் வந்தது. இன்னை வரைக்கும் இதெல்லாம் உண்மை பொய் அப்படிங்கறத வெளிப்படுத்துற அளவுக்காவது சிபிஐ கிட்ட இருந்து ஏதாவது ஒரு அப்டேட் வந்திருக்குதா?
அதெல்லாம் ஏன் இன்னைக்கு வந்து எதிர்கட்சிகளான பாஜக கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க? kolkata போலீஸ் டிரான்ஸ்பரண்டா இல்லைன்னு சொல்றீங்க, அவங்க அப்டேட்ஸ் கொடுக்கலன்னு சொல்றீங்க. இன்னைக்கு சிபிஐ ஒரு வாரமா வாய மூடிட்டு தானே இருக்கிறாங்க. ஏன் சிபிஐ நோக்கி உங்களோட கேள்வி எழுப்ப முடியல? இந்த கேள்வி எல்லாம் கேட்கலாம் இல்லையா? இன்னைக்குதான் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து நேத்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். போஸ்ட்மார்ட்டம் அறிக்கை வெளியில வந்திருக்கு. அப்போ எவ்வளவு பொய்கள் வந்து இந்த போஸ்ட்மார்ட்டம் அறிக்கையை டீபங்க் பண்ணிருக்கு பாருங்க. கால் ரெண்டும் ரைட் ஆங்கிள் இருந்தது, பெல்விக் கர்டில் பிராக்சர் ஆயிடுச்சு, உடம்புல இருக்கிற எலும்பெல்லாம் பிராக்சர் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தெள்ள தெளிவா எழுதிருக்கு, எந்த விதமான பிராக்சர்ஸும் இல்ல. 150 கிராம் செமினல் ஃப்ளூயிட் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு ரொம்ப தெளிவா போஸ்ட்மார்ட்டம்ல போட்டிருக்காங்க, weight of the uterus is 150 கிராம்னு. அடிப்படை செமினல் ஃப்ளூயிடை எம்எல்ல மெஷர் பண்ணுவாங்க, மில்லிகிராம்ஸ்ல கிராம்ஸ்ல மெஷர் பண்ண மாட்டாங்கிற அடிப்படை கூட தெரியாம பல அரசியல்வாதிகள் பிரஸ் மீட் கொடுக்குறாங்க, பிஜேபியை சார்ந்த அரசியல்வாதிகள். அப்ப எந்த அளவுக்கு இதை பொலிட்டிசைஸ் பண்ண, இந்த ஆங்கரை சேனலைஸ் பண்ணி இந்த எமோஷனை மம்தா பானர்ஜி கவர்மெண்ட்டுக்கு எதிராக சேனலைஸ் பண்ண முயற்சி பண்றாங்க அப்படிங்கறத பாருங்க. ஃபொரன்சிக் அனாலிசிஸ் ரிப்போர்ட் என்ன சொல்லுது? பாடியில இருக்கக்கூடிய டிஎன்ஏ அந்த சஞ்சய் ராயோட டிஎன்ஏவோட மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு உண்மையான குற்றவாளி அவர் தான் அப்படின்னு தெரிய வந்துருச்சு. ஆனா இதுல ஒட்டுமொத்த ஹாஸ்பிட்டல் இன்வால்வ்டா இருக்கு, வேற ஒரு சில குற்றவாளிகளை காப்பாத்த முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணக்கூடிய மாணவர்களிடையே வன்முறையை தூண்டிவிட்டு வெளியில இருந்து ஏதோ ஒரு குரூப் வந்தது, கிட்டத்தட்ட 5000 பேர் வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் கேட்டா மம்தா பானர்ஜி என்ன சொல்றாங்க? பாஜக ஆளுங்க அப்படின்னு சொல்றாங்க. பாஜக கேட்டா டிஎம்சி ஆளுங்க தான் வந்தாங்கன்னு சொல்றாங்க. ரெண்டு விதமாக நீங்க யோசிச்சு பார்த்தாலும் அது கவர்மெண்டோடைய ஃபெயிலியர் தானே.
ஓகே. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மைனருடைய பேரா இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி அபியூஸ்ல சம்பந்தப்பட்ட பெண்களுடைய பெயரா இருக்கட்டும், ஐடென்டிட்டி ரிவீல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் பொதுவாகவே இருக்கு. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா சமீபத்துல இந்த கேஸ்ல 3 பேருக்கு வந்து கண்டனம் கொடுத்திருக்காங்க, இந்த மாதிரி ஐடென்டிட்டி ரிவீல் பண்ணதுக்காக, இந்த டாக்டருடைய லைக் இறந்த டாக்டருடைய ஐடென்டிட்டி ரிவீல் பண்ணதுக்காக. நீங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி தஞ்சை மாணவி வழக்குல கூட இங்க அண்ணாமலை அவர்கள் அந்த குழந்தையுடைய ஐடென்டிட்டி ரிவீல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கண்டனங்கள் வந்துச்சு. ஏன் மேம் ஐடென்டிட்டி ரிவீல் பண்றாங்க? இப்படி என்ன அக்கறை இல்லைன்னு எடுத்துக்கலாமா? இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம?
இந்த ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ணவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்காங்க. 2 டாக்டர்ஸ் மேலேயும் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. kolkata ஹாஸ்பிட்டல்ல, அந்த ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணக்கூடிய 2 டாக்டர்ஸ் இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பத்தி பொய்யான செய்திகள் பரப்புனதுக்காக அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க, பொறுப்பான டாக்டர்ஸ் தானே இவங்க. அப்ப உங்களுக்கு தெரிய வேண்டாமா இது போன்ற பொய்யான செய்திகளை பரப்பக்கூடாதுன்னு? அப்ப யாரு உங்களை தூண்டி விட்டு யாருடைய பின்னணியில இது போன்ற பொய்யான செய்திகளை பரப்புறீங்க?
நேத்து கூட ஒரு பொய்யான செய்தியை பரப்புறாங்க. அவசர அவசரமா வந்து நீங்க பாருங்க, நேத்து நார்த் இந்தியா மீடியா சேனல்ஸ் எல்லாம் அவசர அவசரமா போலீஸ் வந்து அந்த பெற்றோர்களுக்கு தெரியாமையே அந்த பெண்ணுடைய பாடியை வந்து கிரிமேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரிமேஷன் கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய அந்த மேனேஜரை போய் பேட்டி எடுக்கிறாங்க. அந்த மேனேஜர் சொல்றாரு, ஆமா போலீஸ் அவசர அவசரமா இதை முடிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா அதுக்கப்புறம் பெற்றோர் வெளியில வந்து இன்டர்வியூ கொடுக்குறாங்க, இல்ல எங்க சம்மதத்தோட எங்க பிரசன்ஸ்ல தான் அந்த பெண்ணுடைய உடல் எரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் யாரு, இது போன்ற வதந்திகளை யாரு தூண்டி விடுறாங்க, யாரு பண்றாங்க? கண்டிப்பா kolkata போலீஸ் பண்ணிருக்காது. யாருக்கு இதுல வந்து அட்வான்டேஜ் இருக்கு, யாருக்கு இது வந்து அரசியல் லாபம் இருக்கு, யோசிச்சு பாருங்க. இது போன்ற விஷயம் தானே இங்கேயும் நடந்தது. மைக்கேல் பெட்டியில இதே மாதிரி தானே நடந்தது. ஒரு 10 செகண்ட் ஒட்டு வெட்டுன வீடியோவை பயன்படுத்தி அந்த பெண்ணுடைய ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ணி இங்க பெரிய ஒரு அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தி இது மூலமா சமூகங்களுக்கிடையே ஒரு வன்முறையை தூண்ட முயற்சி பண்ணி கடைசியில அந்த மைக்கேல் பெட்டி கிராமத்துல இருந்த அந்த மக்களே போய் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தாங்க. நாங்கெல்லாம் இவ்வளவு நாள் இவ்வளவு வருஷம் தாயா பிள்ளையா ஒற்றுமையா இருக்கிறோம், தயவு செஞ்சு இங்க இவ்வளவு பிரச்சனையை கிரியேட் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ஸ்கேப் கோட் யாரு? யோசிச்சு பாருங்க. இதுலயும் அதே மாதிரி தானே அரசியல் நடக்குது. நீங்க உண்மையிலேயே பாஜக போன்ற கட்சிக்கு உண்மையிலேயே அந்த பெண்ணுக்கும் மருத்துவர்களுக்கும் நியாயம் கிடைக்கணும்னு நினைச்சதுன்னா சென்ட்ரல் ப்ரொடெக்ஷன் ஆக்டை ஏன் வந்து கிடப்புல போட்டு வச்சிருக்கீங்க 5 வருஷமா? 2019லயே டிராஃப்ட் பண்ண பில்லு தானே, இவ்வளவு நாள் ஆச்சா உங்களுக்கு? அதை ஏன் தூசி தட்டி இப்ப கையில எடுக்கிறீங்க? அப்ப இவ்வளவு நாள் kolkata ல இருக்கக்கூடிய இல்ல நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய பாதுகாப்பை பத்தி உங்களுக்கு எந்த கவலையும் இல்லையா? இத நிர்பயா 2 நிர்பயா 2ன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்ல? உங்களுக்கு கேவலமா இல்ல? இத நிர்பயா 2ன்னு நீங்க சொன்னீங்கன்னா நிர்பயா 1 நடந்தது 2012, 2024ல இருக்கிறோம். 12 வருஷமா எதுவும் மாறலன்னு தானே அர்த்தம். இங்க 11 வருஷமா யாருடைய ஆட்சி நடக்குது? வருஷா வருஷம் நிர்பயா மாதிரி ஒரு கேஸ் நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம்ல. அரியலூர்ல அந்த நந்தினியோட வழக்கு நம்ம பாக்கலையா? ஹத்ராஸ் பாக்கலையா? உன்னாவ் பாக்கலையா? கத்துவா பாக்கலையா? மகாராஷ்டிரால அந்த சக்தி மில்ஸ் கேஸ் பாக்கலையா? இப்படி ஏதாவது கொடூரமா நடந்து ஒரு பெண் இறந்தாதான் உங்களுக்கு எல்லாம் வந்து உங்களுடைய குற்ற உணர்ச்சி இல்ல உங்களுடைய பாதுகாப்பு உணர்வெல்லாம் அப்பதான் வந்து எழுந்து முழிச்சு எழுந்துக்குமா? உங்க கட்சியை சேர்ந்த தலைவர்களே வந்து பாலியல் சீண்டல்ல ஈடுபடுறாங்கல்ல. ஹத்ராஸ்ல நடந்தது உன்னாவுல குல்தீப் சிங் செங்கார் யாரு? பிஜேபி தலைவர். அவருக்காக இந்த கூட்டம் ஊர்வலம் தானே போச்சு.
பிரிஜ்பூஷன் சரண் சிங் மேல இன்னி வரைக்கும் பிஜேபி ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்குதா? பிரஜ்வல் ரேவண்ணா எப்படிப்பட்ட ஒரு பாலியல் குற்றவாளி அப்படிங்கறத தெரிஞ்சிருந்தும் அந்த கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு மேடையில அவர் கையை தூக்கி மோடி அவருக்காக ஓட்டு கேட்டாரு. நீங்க அவருக்கு போடக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் மோடியோடைய கேரண்டி அப்படின்னாரு. பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ்னு ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சு அந்த திட்டத்துக்கு ஒதுக்கிய பணத்துல கிட்டத்தட்ட 79% வெறும் பப்ளிசிட்டிக்காக செலவு பண்ணியிருக்கிறீங்க. இதுதான் பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ் வந்து லட்சணமா? நிர்பயா நடந்ததுக்கு அப்புறம் நிர்பயா ஃபண்டுன்னு ஒண்ணு உருவாக்குச்சு காங்கிரஸ் அரசாங்கம். வருஷா வருஷம் அரசாங்கம் அதுல 1000 கோடி ரூபாய் போடணும். இதை வந்து மாநிலங்களுக்கு பிரிச்சு கொடுத்து பெண்களுடைய பாதுகாப்புக்காக மட்டுமே செலவழிக்க வேண்டிய ஒரு ஃபண்ட் இந்த ஃபண்டு. இந்த 12 வருஷத்துல அந்த ஃபண்டுல இருக்கக்கூடிய தொகை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12,000 கோடி இருக்கு. அந்த 12,000 கோடியில ஒன்றிய அரசாங்கம் அலோகேட் பண்ணது வெறும் 4,000 சொச்சம் கோடி தான். அதுல செலவு பண்ணிருக்கிறது வெறும் 2,000 சொச்சம் கோடி தான். மீதி பணம் அங்க தூங்குது. அப்ப இதெல்லாம் நியாயமா கேள்வி கேட்கணும்ல. பிஜேபியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஏன் இதெல்லாம் பேச மாட்டேங்கிறாங்க? உண்மையிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு தரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உடனே சென்ட்ரல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட கொண்டு வாங்க, ஹாஸ்பிட்டல்ஸ சேஃப் ஜோனா டிக்ளேர் பண்ணுங்க, செக்யூரிட்டியை ஸ்டெப் அப் பண்ணுங்க, சிசிடிவி சர்வேலன்ஸ்க்கு அரேஞ்ச் பண்ணுங்க. அங்க ஒர்க் பண்ணக்கூடிய மருத்துவர்கள் ஹெல்த் கேர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு பேசுறீங்கல்ல, ஒரு நாள் இந்த பயிற்சி மருத்துவர்கள் இல்லைன்னா எவ்வளவு பேஷண்ட்ஸ் கஷ்டப்பட்டாங்கன்னு பாத்தீங்கல்ல. அவங்க எல்லாம் இன்டெஃபினட் ஸ்ட்ரைக்ல போனாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? உங்க ஒட்டுமொத்த ஹெல்த் கேருமே படுத்துரும். கோவிட்ல தான் பார்த்தோமே ஹெல்த் கேர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எவ்வளவு அவலமா இருக்கு நாட்டுல அப்படின்ட்டு.
இந்த வழக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய பேர் இது பிளான்டு மர்டர் அப்படின்னு சொல்றாங்கல்ல ஒரு பக்கம். ஏன்னா இவங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல நடக்கிற இல்லீகல் ட்ரக் பிஸ்னஸ் தெரிஞ்சுக்கிட்டதுனால இவங்களை பழி வாங்கணும், இவங்க உயிரோட விட்டா இப்படிலாம் லைக் நம்மள அரெஸ்ட் பண்ணிடுவாங்க போலீஸ் அப்படின்றதுக்காக ஒரு பிளான்டு மர்டர் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இது உண்மையா மேம்?
இதற்கு முன்னாலே ஆர்ஜி கார் ஹாஸ்பிட்டல்ல ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்குமா. ஏற்கனவே ஒரு ஸ்டூடெண்ட் வந்து சூசைட் பண்ணிட்டாங்க. அப்பவும் என்ன சொன்னாங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய அந்த பிரின்சிபல் வந்து ஏதோ பார்னோகிராபி ரிங் ரன் பண்றாரு, அதை இவர் எக்ஸ்போஸ் பண்ணிடுவேன்னு சொல்றதுக்காக கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஒரு நர்ஸ் முன்னால தற்கொலை பண்ணிருக்கிறாங்க. 2-3 தற்கொலைகள் நடந்திருக்கு. இதற்கெல்லாம் வந்து ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருந்தால் இன்னைக்கு இது இவ்வளவு பெரிய பிரச்சனையா வெடிச்சிருக்காது. இப்போ இது பிரச்சனையாக வெடிக்கும் பொழுது, இது இமோஷனலா ஒரு ஹைல இருக்கும் பொழுது, மக்கள் எல்லோரும் அங்க குறிப்பாக இருக்கக்கூடிய மருத்துவர்கள் எல்லாரும் ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலையில இருக்கும் பொழுது, இப்படி கண்ணு காது மூக்கு எல்லாம் வச்சு இது போன்ற வதந்திகள் வெளியில வரும் பொழுது அது இன்னும் அவங்களுடைய எமோஷன்ஸை ட்ரிகர் பண்ணுது. அதைத்தான் தேவை.
இதத்தான் அரசியல்னு சொல்றோம். இப்படி இமோஷன்ஸை ட்ரிகர் பண்ணணும், அரசாங்கத்தை நோக்கி ஒரு வெறுப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற முயற்சியில தான் இறங்குறாங்க. இதுல ரொம்ப கிளியர் கட்டா இன்னைக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துருச்சேம்மா. சம்பந்தப்பட்ட குற்றவாளியோடைய டிஎன்ஏ ப்ரொஃபைல் அந்த பெண்ணுடைய உடல்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் இவர் தான் உள்ள போயிட்டு வெளியில வந்திருக்காருன்னு சொல்றாங்க. இவரோட ப்ளூடூத் வந்து சம்பந்தப்பட்ட கிரைம் சீன்ல இருந்திருக்கு. உண்மையிலேயே இது கேங் ரேப், நிறைய பேர் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க அப்படின்னா சிசிடிவி ஃபுட்டேஜ்ல அது பதிவாயிருக்கணும்ல. சரி, அப்படியே சிசிடிவி ஃபுட்டேஜ்ல பதிவாயிருக்கு. kolkata போலீஸும் ஹாஸ்பிட்டல் அத்தாரிட்டிஸும் சேர்த்துதான் வந்து அதை வந்து காமிக்காம அதை மறைக்க முயற்சி பண்ணாங்கன்னா இன்னைக்கு கேஸ் சிபிஐ கிட்ட தானே இருக்கு. 6 நாளா சிபிஐ விசாரிக்கிறது இல்ல. அப்படி ஏதாவது ஒரு ஃபுட்டேஜ் இருந்திருந்தா இந்நேரத்துக்கு நியூஸ் வெளியில வந்திருக்காதா?
டாக்டர்ஸ் அப்படின்றவங்களுக்கு ரொம்ப நாள் லைக் ரொம்ப மணி நேரம் ஒர்க் பண்றாங்க. அவங்க ஒரு 36 ஹவர்ஸ் 48 ஹவர்ஸ் கண்டினியூஸாக ஒர்க் பண்றாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு பியர் ப்ரெஷர் இருக்கும். அந்த நேரத்தில் அந்த ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண முடியாம கூட நிறைய டாக்டர் சூசைட் பண்ணியிருக்காங்க. நம்ம நிறைய கேசஸ் பார்த்துருக்கோம்ல. ஸோ இந்த ப்ரெஷரை எப்படி ஹேண்டில் பண்ணணும் மேம்?
என்னைக்கு நீட்டுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கி ஒரு மாணவன் கையெழுத்து போடுறானோ அதுல அன்னைக்கு ஆரம்பிக்குது அவங்களுக்கு ப்ரெஷர். பிராங்கா சொல்றேன், அன்னைக்கு அந்த தேதியில அப்ளிகேஷன் ஃபார்ம்ல சைன் பண்ற தேதியில ஆரம்பிக்குது அவங்களுக்கு ப்ரெஷர். கோச்சிங் கிளாஸ்க்கு போகணும், லட்ச லட்சமா செலவழிக்கிறாங்க. ஐயோ நம்ம பெற்றோர் இவ்வளவு செலவழிச்சு நம்ம படிக்க வைக்கிறாங்களே, நம்ம குவாலிஃபை ஆகணும். வெறும் குவாலிஃபை ஆனா மட்டும் பத்தாது, ஒரு மார்க்குக்கு மேல நாம எடுத்தாகணும். அப்படி எடுத்தாதான் அரசாங்க பள்ளிகள்ல நம்ம அல்ல அரசாங்க கல்லூரிகள்ல நமக்கு சீட்டு கிடைக்கும். அப்படி இல்ல நம்ம வெறும் குவாலிஃபை மார்க் எடுத்தோம்னா கூட தனியார் பள்ளிகள்ல கல்லூரிகள்ல போய் படிக்கணும்னா அதற்கு நிகரான ஒரு ஃபீஸை வந்து நம்ம கட்டணும். இதெல்லாம் எவ்வளவு ப்ரெஷர். அப்புறம் இதெல்லாம் தாண்டி நீங்க படிக்க வரீங்க, படிக்க வந்து அங்க சேரும் பொழுது ஒர்க் ஹவர்ஸ் இவ்வளவு இருக்கு, 32 மணி நேரம் 48 மணி நேரம் ரெசிடென்ட் டாக்டரா ஒர்க் பண்ணணும்னா கிட்டத்தட்ட 32 மணி நேரம் 48 மணி நேரம் ரெசிடென்ட் கால ஆன் கால் டியூட்டில ஒர்க் பண்றோம். ஆன் கால்ல எல்லாம் இருந்தீங்கன்னா 1-2 மணி நேரம் தான் தூங்க முடியும். அட்லீஸ்ட் அந்த தூங்கக்கூடிய 1-2 மணி நேரமாவது கொஞ்சம் கம்ஃபர்டபுளா தூங்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. யாருமே வந்து எங்களுக்கு ஏசி போட்டு கொடுங்க அப்படின்னு எல்லாம் யாருமே கேட்கல. அடிப்படை வசதிகள் கேட்கறாங்க, எங்களுக்குன்னு ஒரு ரூம் கொடுங்க. இப்போ இந்த இன்சிடென்ட்லயே ஆர்ஜிகார் மருத்துவமனையில பெண் மருத்துவர்களுக்கு ஆண் கால்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு தனியா ஒரு ரூம் அவங்க டெசிக்னேட் பண்ணி கொடுத்திருந்தாங்கன்னா அந்த அம்மா ரூம்ல போயிட்டு கதவு பூட்டிட்டு தூங்கி இருக்க போறாங்க. இந்த சம்பவம் நடந்திருக்கவே நடந்திருக்காது இல்லையா? அப்ப அடிப்படை வசதிகள் கூட இல்ல. பெண் டாக்டர்கள் யோசிச்சு பாருங்கம்மா, மாதவிடாய் காலத்துல எல்லாம் டியூட்டி பண்ணிட்டு இருப்பாங்க. 36 மணி நேரம் 48 மணி நேரம் டியூட்டி பண்றவங்களுக்கு ஒரு ஹைஜீனிக்கான ஒரு டாய்லெட் கூட இல்லைன்னா அவங்க எப்படி டியூட்டி பண்ண முடியும் அவங்களால? அப்ப இது போன்ற அடிப்படை தேவைகளை கூட ஒரு அரசாங்கத்தால நிறைவேற்ற முடியல அப்படின்னா இத மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் ரெண்டு பேரையும் நோக்கி தானே நம்ம இந்த கேள்வியை எழுப்பணும்.
தொடர்ந்து ஒவ்வொரு வழக்கு வரும்போதும் இந்த மாதிரி உட்கார்ந்து பேசிக்கிட்டே தான் இருக்குமே தவிர, ஆனா அது நின்ன பாடு கிடையாது. தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. இதுக்கு மேலேயும் இது தொடரக்கூடாது அப்படின்ட்டு தான் ஒவ்வொரு முறையும் நம்ம பேசுறோம். ஆனா லைக் என்ன சொல்றதுன்னு தெரியல. நடக்கக்கூடாது அப்படின்ட்டு நம்ம நம்பணும்.
Political will first and foremost. இதை வந்து இது சரி செய்ய முடியாதுன்னு கிடையாதுமா, சரி செய்யலாம்.
அதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் will வேணும். அந்த பொலிட்டிக்கல் will எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கும் வேணும். குறிப்பாக எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ல இருக்கக்கூடிய பெண் அரசியல்வாதிகளுக்கு இது வேணும். உங்க கட்சி ஆட்சியில இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இது போன்ற நடந்தா கடந்து போறீங்க. Being silent is being party to the crime. எல்லா பெண் அரசியல்வாதிகிட்டையும் நம்ம கோரிக்கை வைக்கணும். பெண்களுக்கு எதிராக இது போன்ற சம்பவங்கள் நடக்கும்போது கட்சி பாகுபாடை தாண்டி எல்லா அரசியல்வாதிகளும் பெண் அரசியல்வாதிகளும் வந்து நின்னு போராடணும். நீங்க யோசிச்சு பாருங்களேன், இப்ப இந்த கேஸ்லயே திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த மஹுவா மொய்த்ராவா இருக்கட்டும், காங்கிரஸை சேர்ந்த சுப்ரியா சூலே, ஜோதிமணி, குஷ்பு, டிஎம்கேவை சேர்ந்த கனிமொழி, இவங்க எல்லாம் சேர்ந்து வந்து களத்துல நின்று இருந்தாங்களா அதோட இம்பாக்ட் எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ எல்லா அரசாங்கம், மத்திய அரசாங்கமும் சரி மாநில அரசாங்கமும் சரி, அதை சீரியஸா எடுத்துக்குமா இல்லையா? அப்போ நீங்க மக்களுக்கும் என்ன மெசேஜ் கன்வே பண்ணுவீங்க? பெண்களுக்கு எதிராக ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா எந்த அரசாங்கமும் பாத்துக்கிட்டு சும்மா இருக்காது, நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிற ஒரு மெசேஜை நீங்க கன்வே பண்ணணும்ல. இன்னைக்கு இப்ப
பட் எல்லாமே ஒரே ட்வீட்டோடயே முடிஞ்சிருதே மேம்.
அதுதான் ப்ராப்ளம். களத்துல யாருமே வரமாட்டாங்க. ஏன் கேட்டானா இன்வால்வ் ஆனது நம்ம அரசியல் கட்சியை சேர்ந்தவர், அப்ப நாம வந்து போய் நின்னோம்னா நமக்கு நாளை பின்ன பதவி கிடைக்காது, இல்ல எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ண வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. மக்களுக்கு எப்படி ஒண்ணு, மக்களுக்கு எப்படி அரசாங்கத்து மீது நம்பிக்கை வரும்? செகண்ட், இது போன்ற குற்றங்கள்ல ஈடுபடுறவங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறீங்க? பாலியல் குற்றவாளிகள் எல்லாம் வந்து காப்பாத்துற வகையில, அவங்கள வந்து சன்ஸ்காரிஸ்ன்னு சொல்லி விடுதலை பண்ற வகையில, பரோல் கொடுக்குற வகையில என்ன மாதிரி மெசேஜ் கடத்துறீங்க? நடந்தாலும் பரவாயில்ல, இந்த மக்கள்லாம் ஒரு வாரம் பேசுவாங்க, அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து அடுத்த முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் வந்துன்னா கடந்து போயிருவாங்க, நம்மளுக்கு ஈஸியா பெயில் கிடைச்சிடும், நம்ம ஈஸியா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பரவாயில்ல வெளியில வந்துடலாம் அப்படிங்கிற அலட்சியத்தை தானே நீங்க கடத்துறீங்க. குற்றவாளிகளுக்கும் அந்த அலட்சியம் தானே. அவங்களுக்கு ஏன் சட்டத்து மேலேயோ நீதித்துறை மேலேயோ ஏன் பயம் இருக்க மாட்டேங்குது? அப்போ the change has to come from within. ஒவ்வொரு மனிதன் கிட்டையும் மாற்றம் வரணும். சாதிய ஆணாதிக்க சமூகத்தை நோக்கி ஒவ்வொரு மனுஷனும் கேள்வி கேட்கணும். முதல்ல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த ஆணாதிக்க சிந்தனைகளை வந்து நீங்க அகற்ற முயற்சி பண்ணணும். ஒவ்வொரு இண்டிவிஜுவல் மாறினா ஒரு குடும்பம் மாறும், ஒவ்வொரு குடும்பம் மாறினா ஒரு சமூகம் மாறும், ஒவ்வொரு சமூகம் மாறுச்சுன்னா ஒரு நாடே மாறும்.